சாப்பாடு பொங்க வேண்டாம், வைக்க வேண்டாம், வைக்க வேண்டாம், வைக்க வேண்டாம்.
நீ சோறு பொங்க வேண்டாம், குழம்பு வைக்க வேண்டாம், கூட்டு வைக்க வேண்டாம், பொரியல் வைக்க வேண்டாம், எந்த கவலையும் உனக்கு கிடையாது.
உனக்கு பாத்திரம் கழுவுறது கூட வேலை இல்லை,
என் துணியை கூட நீ துவைக்க வேண்டாம்.
துவைக்கவே வேண்டாம்,
ஏன்னா நான் தான் துணி மாற்றவே மாட்டேன் பேத்தி.
மாத்தவே மாட்டேனே, ஒரு கோமணம் தான்.
ஆமா, உனக்கு எந்த வேலையும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஏ தாத்தா, நீ இப்படி பேசலாமா தாத்தா?
ஏ தாத்தா பேசலாமா?
தாத்தா, எங்க அப்பன் பெரும் புலைய காணல் அடிக்கும் என்ன கண்ணாடியா சன்னல் வைத்து, வேனல் அடிக்கும் என்ன வெற்றி வேறா சன்னல் வைத்து, ஏழு அறைக்கும் கீழே இருந்து எங்க அப்பன் பெரும்புலைய என்னை பெற்று வளர்த்தானே.
தாத்தா பெரும்புலைய சன்னல் வைத்து சன்னல் வைத்து எங்க அப்பன் பெரும்புலைய வளர்த்தானே.
ஏ தாத்தா, எ கிழவா, நான் காப்பும் விட்டதும் கங்கணம் விட்டதும் இந்த கிழவனுக்காதாத்தா, இந்த கி தாத்தா இந்த கிழவனு, நான் கண்ணாடி வளையல் இட்டதும் இந்த கிழவனுக்கோ தாத்தா, இந்த கிழவனுக்கோ
ஏ தாத்தா ஏ கிழவா, காப்பு விட்டது கங்கணம் விட்டதா இந்த கிழவனுக்கோ தாத்தா இந்த கிழவனுக்கோ
தாத்தா இந்த கிழவனுக்கோ.
நானே வளையல் விட்டதோ இந்த கிழவனுக்கோ தாத்தா இந்த கிழவனுக்கோ.
தாத்தா சீப்பும் விட்டதும் ஆமா சொல்லு ஐயா, சீப்பும் விட்டதும் நான் சினுக்கும் விட்டதும் நான் சீப்பும் விட்டதும் சினுக்கும் விட்டதும் இந்த கிழவனுக்கா தாத்தா, இந்த கிழவனு தாத்தா இந்த கிழ நான் சீவி முடிச்சு வளர்ந்து நிற்பதும் இந்த கிழவன் தாத்தா இந்த கிழவனுக்கா.
அம்மா ஆமா சொல்லு, ஆமா சொல்லு, சின்னக்கும் விட்டதோ
தாத்தா இந்த கிழவனுக்கோ. தாத்தா பூ முடிச்சதும் நான் பொட்டு வச்சதும் நான் பூ முடிச்சதும் பொட்டு வச்சதும் இந்த கிழவனுக்கா தாத்தா தாத்தா இந்த கிழவன் அத குழச்சி மங்கை பெற்று வளர்த்ததும் இந்த கிழவன் தாத்தா இந்த கிழவனுக்கோ
பூமோடிந்ததும் பொட்டு வச்சதோ இந்த கிழவனுக்கோ தாத்தா இந்த கிழவனுக்கோ
தாத்தா இந்த கிழவனுக்கோ. அப்படியே
இந்த கிழவனுக்கோ தாத்தா இந்த கிழவனுக்கோ.
ஏ தாத்தா, நான் பூ முடிச்சதும் பொட்டு வச்சதும் இந்த கிழவனுக்கா?
ஏ தாத்தா இந்த கிழவனுக்கா?
நான் பொழச்சி மங்கை என்ன பெற்றெடுத்ததும் உனக்கு தானா பண்டாரம்?
பண்டாரம்.
ஆனா நான் சீப்பு மிட்டதும் சினுக்கு மிட்டதும் இந்த கிழவனுக்கா?
ஆஹா, சினுக்கு மிட்டதும் இந்த கிழவனுக்கா?
செந்துரிக்க திலகம் விட்டதும் இந்த கிழவனுக்கா?
இந்த கிழவனுக்கா?
என் தாத்தா, நான் பூ முடிச்சதும் பொட்டு வச்சதும் உனக்கு தானா?
தாத்தா உனக்கு தானா?
நான் காப்பு மிட்டதும் கங்கணம் விட்டதும் உனக்கு தானா கிழவா?
உனக்கு என் கிழவா கிழவா
நான் கண்ணாடி வளையல் போட்டதும் உனக்கு தானா?
உனக்கு தானா?
நான் மா குளிச்சதும் நான் மஞ்ச குளிச்சதும் உனக்கு தானா?
மா குளிச்சதும் உனக்கு தானா?
மாவுசைக்கு இந்த பெண் பிறந்தது உனக்கு தானா கிழவா?
ஏ கிழவா கிழவா கத்தி
பேத்தி, நீ ரொம்ப இல்ல மீறி போற.
நீ எல்லை மீறி போய்கிட்டே இருக்க,
என்ன நீ வார்த்தைக்கு வார்த்தை கிழவன் கிழவன் தாத்தா தாத்தான்னு சொல்லுத?
சொல்லிக்கிட்டே இருக்கைய.
என்ன தாத்தான்னா உனக்கு லேசா தெரியுதா?
என்ன லேசா தெரியுதா?
என்ன மாதிரி உன்னை எவனும் கவனிக்க முடியாது.
கவனிக்கவே முடியாது.
என் தாத்தா, நீ இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்த நான் பேசுற பேச்சு வேற மாதிரி ஆயிரும்.
ஏ தாத்தா இருந்தால் வேற மாதிரி ஆயிரும்.
அப்ப பார்த்தார் மாயாண்டி சுடல, ஏ பேத்தி, நான் யாரு தெரியுமாடி?
சுடலை ஏ பேத்தி நான் யாரு தெரியுமா?
ஆனா நீ என்ன கிழவன் கிழவன் கிழவன்னு சொல்லி பேசுத.
ஆனால் பேசுற ஏ பேத்தி
ஏ பேத்தி, நான் கஞ்சி வாங்க வரலையடி வரலையடி வரலையடி,
வரலையடி வரலையடி
உனக்கு கணவனாக வந்தேனடி வந்தேனடி வந்தேனடி,
வரலையடி வரலையடி
உனக்கு கணவனாக வந்தேனடி.
வந்தேனடி வந்தேனடி
ஏ பேத்தி, நான் கஞ்சி வாங்க வரலையடி, உனக்கு கணவனா வந்தேனடி.
வரலையடி கணவனா வந்தேனடி.
என் பேத்தி, நான் சோறு வாங்க வந்தேன்னு நினைச்சியா?
என் பேத்தி நினைச்சியா?
உனக்கு சோர நாயகனா வந்தேனடி. நீ என்ன கிழவன் கிழவன் தாத்தா தாத்தான்னு என்ன கிண்டல் பண்ணி பேசுனதுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எண்ணி எட்டாவது நாள் மறு வெள்ளிக்கிழமை உன்னை சிறை எடுக்காவிட்டால் என் பேரு மாயாண்டி சொடல இல்லைன்ட்டார்.
வந்தேனடி. பேசுனதுக்கு வெள்ளிக்கிழமை எட்டாவது நாள் எடுக்காவிட்டால் சொடலை இல்லை.
எப்பா பார்த்தா மாவுசைக்கு மார்பு தட்டி சவரம் வைத்தாரு.
என்ன மாவுசைக்கு வைத்தார்.
மாயாண்டி கொடுங்கநல்லூர்ல வந்து உட்கார்ந்து இருக்காரு. இந்த மாவுசைக்கு பார்த்தா, ஏ அப்பா, பெரும்புலை வந்த உடனே பெரும்புலை கிட்ட காரணத்தை சொல்லுதா.
உட்கார்ந்திருக்கார். பார்த்தார். எப்பா சொல்லி அழுதா.
ஏ அப்பா, கஞ்சி வாங்க ஒருத்தன் வந்தானப்பா, என்னை கணவனாக அழைத்தானப்பா, சோறு வாங்க வந்தானப்பா, சோர நாயகியை அழைத்தானப்பா, ஒரு ஆண்டி பண்டார வந்தா என்னை என் கூட வான்னு அழைச்சான்னு பெரும்புலை இடத்திலே சொன்ன உடனே, அப்பா இந்த வெள்ளிக்கிழமை முடிஞ்சு மறு வெள்ளிக்கிழமை எண்ணி எட்டாம் நாளைக்குள்ள உன்னை சிறை எடுக்காட்ட என் பேரு சொடலை இல்லைன்னு சபதம் வச்சுட்டு போயிருக்கா.
அப்பா வந்தானப்பா, அழைத்தானப்பா, அழைத்தானப்பா, அப்பா வந்தான். சொன்ன உடனே அப்பா முடிந்து எடுக்காவிட்டால் போயிட்டாரு போயிட்டாரு.
பார்த்தான் பெரும்புலைய, ஏமா நீ கவலைப்படுத, நம்ம கிட்டதான் இருக்க அஞ்சனா மை இருக்கு, நீ உள்ள உட்காரு, உன்னை என்ன தாண்டி எவன் தொழுதான்னு பார்ப்போம்.
ஆமா, ஏன் நீ கவலைப்படுத? நம்ம கிட்ட என்ன இருக்கு? மை இருக்கு, மை இருக்கு. உட்காரு, என்னை மீறி எவன் உள்ள வாரான்னு பார்ப்போம்.
பார்த்தா ஆளு ஓட்ட வாசலையும் அடைத்தான்.
ஆமா, அடைத்தான்,
ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி சப்புன்னு அடைச்சிட்டான்.
அடைச்சிட்டான்.
ஒருத்தர் உள்ள போக முடியாது, வெளியே வர முடியாது, போக முடியாது.
ஒரு காத்து கூட உள்ள போக முடியாது. ஆமா,
மூணு கோட்டை வாசல்ல மூணு பூதத்தை காவலுக்கு வச்சா, கிழக்கு கோட்டை வாசல்ல கவ கட்டைய கையில் எடுத்தான், கழுத்துக்கு அண்டை கொடுத்தான்.
வைத்தான் வாசலிலே. ஆமா, அடை கொடுத்தான்.
அப்படியே பெரும்புலையா உட்கார்ந்து இருக்கான்.
உட்கார்ந்திருக்கான்.
மறு வெள்ளிக்கிழமை வந்தது.
வந்தது சுடலை.
பார்த்தார் மாயாண்டி சுடலை, ஏ பெரும்புலையா, நீ என்ன ஜெயிக்கிறவனா, இரு ஒன்ன வச்சுக்கிறத, எப்படிடா உள்ள போகலாம்னு பார்த்தாரு.
ஏ பெரும்புலையா, ஆமா, இரு ஒன்ன வச்சுக்கிறேன். பார்த்தாரு,
கோட்டைக்குள்ள போற சாவி போடுற துவாரத்தை பார்த்தார். இந்த வழியா போயிட வேண்டியதா என்று என் மாயாண்டி சுடலை சித்தெரும்பு வடிவம் கொண்டு அப்படியே கோட்டைக்கு உள் புகுந்து மாவுசைக்கு எங்க இருக்கான்னு தேடணுமே, ஏன்னா உள்ள பூரா இருட்டு.
பார்த்தார். ஆமா ஆமா, மாயாண்டி சுடலை வடிவம் கொண்டு உள் புகுந்து தேடணுமே. ஒரே இருட்டு.
மின்மினி பூச்சாக வடிவம் கொண்டு மாவுசைக்கு இருக்கிற இடத்தை பார்த்தாரு.
வடிவம் கொண்டு பார்த்தார்.
பார்த்து மாவுசைக்கு நேர மேல நின்றுட்டு மினுக்கட்டாம் பூச்சியாக இருந்தவர் எலுமிச்சங்கனியாக வடிவம் கொண்டு மாவுசைக்கு அடியில போய் பொத்து விழுந்தார்.
பார்த்து நின்று கொண்டு இருந்தவர் வடிவம் கொண்டு பொத்துன்னு விழுந்தார்.
அப்ப அப்பமாவது சுதாரிச்சாளா?
சுதாரிச்சாளா?
நடுச்சாமம் போல மார்பிள வந்து ஏதோ மாயமா எலுமிச்சம்பழம் விழுது அப்படின்னு சுதாரிச்சாளா?
சாமம் போல சுதாரிச்சாளா?
அவனா முட்டாளாச்ச.
ஆமா, கையில எடுத்தாள்.
எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்தா, ரெண்டு கண்ணுலையும் ஒத்துனா, தலைமாட்டில வச்சுட்டா.
ஒத்துனா வச்சா.
பார்த்தார் மாயாண்டி.
மாயாண்டி சுடலை
எலுமிச்சங்கனியாக இருந்த என் சீவல பேரி சுடலை இந்த ஊர்காட்டு மாயாண்டி அவர் இருபத்தி ஓரு வயது சென்ற வாலிபனாக வடிவம் கொண்டு இங்க இருபத்தொன்னு, அங்க பதினாறு, இருபத்தி ஒன் பதினாலு, இங்க இருபத்தி ஒண்ணு, அங்க பதினாறு.
உள்காட்டு மாயாண்டி வடிவம் கொண்டு. ஆமா, பதினாலு பதினாறு
என் மாயாண்டி சுடலை வந்த மகாபுசைக்கியோ இருடலும் ஒரு உடலா ஒரு உடல்
பதினாறு மாவுசைக்கியும் ஓடலா ஓடலா
ஐயா ஒரு உடலா
ஓடலா
அங்க இணைந்து மெல்ல உறவாடு உறவாட உறவாடு
ஓடலா
ஐயா ஒரு உடலா ஒரு உடலா ஐயா உறவாடே உறவாடே. என்னை சாரை இந்த சர்ப்பம் போலே அவன் சருகி மெல்ல உறவாடே. அவர் குளமுடைந்த தாமரை போ அங்க கூடி மெல்ல உறவாடே. மாயாண்டி சுடலைய அந்த மாயாண்டி சுடலைய மாவிசக்கியத்தான் சிறை எடுத்தார்.
மாயாண்டி சுடலையாவே, மாயாண்டி சுடலையாவே,
மாவிசக்கிய சிறை எடுத்தாரு, கற்பழிச்சாரு, எந்திரிச்சாரு, பக்கத்துல இருந்த வெத்தலையை சவைச்சாரு.
கற்பழித்தார், எந்தித்தார், எடுத்தார்,
சீனி ஒரு எச்சிலாக போ இழைச்சிட்டு துப்புனாரு.
போ துப்புனாரு, வந்துட்டாரு.
மாயாண்டி வந்துட்டாரு. எங்க காக்காட்சி மலையிலே கண்ணாடி சோலையில யாண்டி மாயாண்டி குழுவிருக்க இந்த மாவுசக்கி பெண் கொடிய அப்படியே மாவுசக்கிய.
எங்க வந்துட்டாரு? கண்ணாடி சோலையிலை குழுவிருக்க பெண் கொடியார். ஆமா.